சற்று முன் வெளியான செய்தி, பாதுகாப்பாக இருங்க மக்களே, ஆறு மாவட்டங்களுக்கு கனமழை அலர்ட். இது தொடர்பான இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த இதேமாதிரி வானிலை அறிக்கை மற்றும் க கனமழை தொடர்பான செய்திகளுக்கு மற்றும் பள்ளி கல்லூரி விடுமுறை தொடர்பான செய்திகளுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் ப்ரெஸ் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் சில மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான வரை மழை பெய்யக்கூடும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, thanjavur, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை, அதாவது நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களில் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், ஒரு சில இடங்களில் கனம் முதல் மிக கனமழையும், விழுப்புரம், கடலூர், அரியலூர், thanjavur, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் கனம் முதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், திருச்சிராப்பள்ளி மற்றும் பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், சென்னையை பொறுத்தளவுக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான வரை மழை பெய்யக்கூடும். இது தொடர்பான அடுத்த வீடியோ வீடியோவில் வந்து முழுமையான செய்தி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.